காற்று சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். இது வந்து நிறைய புயல் காற்று வர்றது அமைப்பு இருக்கலாம். உலகில் வந்து பார்த்திங்கன்னா போர் நிலைகள் அதிகமாக சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான பாதிப்பாக கொடுக்குற மாதிரி வர மாதிரி இருக்கும். கும்பம் ராகு வராரு, சிம்மம் கேது வராரு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அதிகப்படியான தாக்கம் இருக்கிற மாதிரி. Chinnasalem doctor Sudha Kannan astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த வருஷத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள், அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளுடைய மாற்றங்கள் நிறையா இருக்குது. சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 அன்று ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாஸ் வைஸில் சுற்றுவாங்க. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு என்ட்ரி ஆக போகிறாரு. கன்னியில் இருக்கக்கூடிய கேது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு என்ட்ரி ஆக போகிறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்களில் மாற்றங்கள் நிறைய கொடுக்க போகிறாங்க, நிறைய நல்ல பலனை கொடுப்பாங்களா, கெட்ட பலனாக கொடுப்பாங்களா அப்படின்ற விஷயங்கள் நிறைய நிறைய பேர் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. பொதுவாகவே வந்து ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், அவங்க மாறும்போது நிறைய ஒரு விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலையே கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். நீர் ராசியில் இருக்கக்கூடிய ராகு இப்போ வந்து காற்று ராசிக்கு வரப்போகிறாரு. நில ராசியில இருந்த கேது பகவான் நெருப்பு ராசிக்கு போகிறார். ராகு வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய காற்று சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். இது வந்து நிறைய புயல் காற்று வர்றது அமைப்பு இருக்கலாம். விமானம் சார்ந்த விஷயம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல பறக்கக்கூடிய விமானம் சார்ந்த விஷயங்கள், விமானம் சார்ந்த விஷயத்துல புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மாதிரியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய ஃப்ளைட் கிராஷ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அணு ஆயுதங்கள் அதிகப்படியான உற்பத்தி ஆகக்கூடிய சூழ்நிலை, உலகில் வந்து பார்த்திங்கன்னா போர் நிலைகள் அதிகமாக சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் வந்துட்டுருக்கு. இந்த காற்று ராசியில் வரக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பாக சில விஷ கிருமிகளை உற்பத்தி பண்ணக்கூடிய வாய்ப்பும் வந்துடும். ஏன்னா ராகு அப்படிங்கும்போதே வைரஸ், அதுவும் காற்று ராசியிலேயே வராருங்கும்போது நிறைய வைரஸ் கிருமிகள் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஷ காய்ச்சல்களாக இருக்கலாம், வைரஸ் கிருமிகள் பரவுற அமைப்பாக இருக்கலாம். அதனால் உலகத்தில் வந்து நிறைய வந்து கெடுதலான விஷயங்களே நடக்கக்கூடிய அமைப்பு மாதிரி இருக்கிறதுனால எல்லாருமே கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்கும். கேது பகவான் வந்து கன்னியிலிருந்து சிம்ம வீட்டுக்கு போகிறாரு. கேது பகவான் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன் இதை தான் கொடுக்க போகிறாரு. அப்போ சிம்மராசிக்கு என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா சிம்ம வீடு அப்படின்றது அரசாங்க வீடு. அப்போ அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், அது யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, தலைவர்கள், பெரிய பெரிய பஞ்சாயத்து தலைவர்கள், அதாவது முதன்மை பதவியில் இருக்கக்கூடியவங்களை யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. சாதாரண அரசு தொழிலாளியை கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கு தேவையில்லாமல் வேலை விஷயத்தில் டார்ச்சர் வர்றது, அவங்க செய்யக்கூடிய தொழில் விஷயத்தில் டார்ச்சர் வர்றது, அவங்களுடைய ஏதாவது ஒரு சின்ன ஒரு சங்கட்டமாக இருந்தாலும் அது கேஸ் லெவல் போகிற அளவுக்கு கேஸ் விஷயங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு. அப்போ அவங்களுக்கு எதை சார்ந்த விஷயத்துலையாவது சொத்து விஷயமோ பண விஷயமோ ஏதோ ஒரு விஷயத்துலையோ கேஸ் போகக்கூடிய அமைப்பு மாதிரியும் கொடுக்கக்கூடிய சூழலும் வந்துடும். மேக்சிமம் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான பாதிப்பாக கொடுக்குற மாதிரி வர மாதிரி இருக்கும். கும்பம் ராகு வராரு, சிம்மம் கேது வராரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அதிகப்படியான தாக்கம் இருக்கிற மாதிரியான தொந்தரவு வரும். உலகியல் ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விஷக்கிருமிகள் பரவுறது, விமானம் சார்ந்த விஷயம், போர் கருவிகள் அதிக உற்பத்தி, அணு ஆயுதங்கள் உற்பத்தி அதிகமாகிறது, காற்றினால் பரவக்கூடிய சில கிருமிகளுடைய தொந்தரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இன்னொரு என்ன விஷயம்னா, அந்த கும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறாரு. அப்போ அந்த மாதிரி கிருமிகளோ மற்ற தொந்தரவுகளோ பரவுனா கூட, ஒரு சில சங்கட்டமான சூழ்நிலைகள் வந்தால் கூட அந்த குரு பார்வை வந்து அது ஒரு சில மாற்றங்களையும் ஒரு நல்லதையும் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கலாம் அப்படின்றத நம்பலாம். அது அந்த மாதிரி மாற்றம் நல்லது வர்றது நல்லது, நானும் அதை எதிர்பார்க்குறேன். இது வந்து பொதுவான ஒரு சில பலன்கள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே போவாங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்குமா வந்து உலகத்துக்கே இப்படி ஆட்டி படைக்கிற மாதிரியான விஷயத்துல ராகும் கேதுவும் வராங்கங்கும் போது நம்ம ராசிக்கு எப்படி இருக்குமோ அப்படின்ற எல்லாருமே பதட்டத்தோடயே தான் இருப்பாங்க. இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கான விஷயத்துலையும் ராகு கேதுக்கள் எப்படி பங்கு எடுத்துக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.